வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. இந்திரவனம் பச்சையம்மன் கோவில் பௌர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இந்திரவனம் வனப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற பச்சையம்மன் தரிசனம் பக்த கோடிகளால் சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது. ஆடி மாத பௌர்ணமி முன்னிட்டு ஊஞ்சல் தாலாட்டு உற்சவ விழா நடைபெற்றது. காலையில் மூலவர் மற்றும் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. மாலையில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அருள்மிகு பச்சையம்மன் அலங்கார ரூபத்தில் கோவிலை வலம் வந்து ஊஞ்சல் மண்டபத்தில் அமர்த்தப்பட்டு ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேலூர், ஆரணி, சேத்துப்பட்டு, போளூர், செஞ்சி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தி பச்சையம்மனை வழிபட்டனர். கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை இந்திரவனம் பச்சையம்மன் கோவில் அறங்காவலர் குழுவினர், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.